தையிட்டி பகுதியிலே tamil மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக ஒரு விகாரை கட்டுமானம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு திஸ்ஸ விகாரை என்கின்ற ஒரு பெயரும் சூட்டப்பட்டிருக்கின்றது. பௌத்தர்களுடைய வரலாற்றோடு எந்த விதத்திலும் தொடர்பில்லாத இந்த இடத்திற்கு ஒரு பொய்யான வரலாற்றை புனைந்து அங்கே ஒரு பெயர் பலகையும் நாட்டியிருக்கின்றார்கள். இந்த சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிராக இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் தொடக்கம் மே மாதம் மூன்றாம் தேதி இந்த இடத்திலே போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அதற்கு முதல் நாளிலும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. தென்னிலங்கையிலிருந்து இது ஒரு புராதன பௌத்த விகாரை என்று பொய்யான ஒரு வரலாற்றை உருவாக்கி தென்னிலங்கையிலே இந்த இனவாதிகள் பரப்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கருத்துக்களை உண்மையென நம்பி இங்கே வருகின்ற சிங்கள மக்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மையை எடுத்து விளக்கி அவர்களுடைய ஆதரவையும் பெற்று இந்த சட்டவிரோத செயல்பாட்டை எதிராக அந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றுகின்ற அந்த போராட்டத்திலே சிங்கள மக்களுடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்ளுகின்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த போராட்டங்களிலே ஈடுபட்டிருக்கின்றோம். இவ்வாறு இந்த விடயங்களை தெளிவுபடுத்துகின்ற பொழுது இன்று கணிசமான அளவுக்கு அந்த விடயங்கள் தென்பகுதியிலே வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அதன் காரணமாக தென்பகுதியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய விழிப்புணர்வின் காரணமாக அங்கிருந்து வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவுக்கு குறைந்திருக்கின்றது. ஆகவே இந்த ரெண்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இன அழிப்பு மூலம் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிற்பாடு தமிழர்களுடைய இருப்பிடங்களை அபகரித்தால் கேட்பதற்கு யாரும் இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தோடு முன்னெடுக்கப்படுகின்ற இந்த செயல்பாடுகளுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டு சட்டத்தின் ஆட்சி என்பது எல்லோருக்கும் சமனானதாக இருக்க வேண்டும். குறிப்பாக சட்டத்தின் ஆட்சி என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கானதாக மாத்திரம் இருக்க முடியாது. மாறாக இந்த தீ தீவினுடைய சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய வடகிழக்கு தமிழர் தாயகமாக தாயகமாக கொண்டிருக்கக்கூடிய tamil மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் மற்றும் மலையக மக்களுக்கும் கூட இந்த சட்டத்தின் ஆட்சி என்பது சமத்துவமானதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இன்று கிட்டத்தட்ட இரண்டா இரண்டரை வருடங்களை எட்டுகின்றது இந்த போராட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி நாங்கள் இன்று இந்த தையிட்டி விகாரைக்கு முன்பாக நாங்கள் இதிலே கூடியிருக்கின்றோம். இதிலே துரதிருஷ்டம் என்னவென்று சொல்லி சொன்னால், அல்லது இந்த நாட்டினுடைய சாபக்கேடு என்னவென்று சொல்லி சொன்னால், நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற விகாரைக்குள் சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற அந்த பிக்குவினுடைய ஏவல் ஆட்களாக இந்த போலீசார் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பலாலி போலீஸ் பொது பொறுப்பதிகாரி இந்த சட்டவிரோத செயல்பாட்டிற்கு முழு அளவிலே துணை நிற்கின்ற ஒருவராக, tamil மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு இனக்கிரோதத்துக்கு தூபமிடுகின்ற ஒருவராக அவருடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த செயல்பாடுகள் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இது வெறுமனே இந்த பலாலி ஓஐசியினுடைய செயல்பாடு மட்டுமல்ல, போலீஸ் திணைக்களம் முழுவதுமே இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு பின்னால் நிற்கின்றது. அதே போன்று அனுர அரசாங்கமும் இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு பின்னால் நிற்கின்றது. இங்கே ஏற்கனவே காண்டிவீரன் அவர்கள் சுட்டிக்காட்டியது போன்று இங்கிருக்கக்கூடிய இந்த இனவாத பிக்கு அவர் பயணம் செய்வதெல்லாம் கடற்படையினருடைய வாகனத்திலும் இராணுவத்தினருடைய வாகனத்திலும் மற்றும் போலீசாருடைய வாகனத்திலும் தான் அவர்கள் பயணம் செய்கின்றார்கள். இங்கே ஏற்றி இறக்கின்ற செயல்பாடுகள், இங்கே கொடி கொடி ஆலவட்டம் பிடிக்கின்றது, இந்த தடி தடிதண்டுகளை ஏற்றி இறக்கின்ற சகல செயற்பாடுகளையும் இந்த ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளும் காவல்துறையினரும் தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பௌத்தம் அரச மதமாக இருந்தாலும் கூட ஒரு சட்டவிரோத கட்டுமானத்துக்குள் சட்டவிரோத செயல்பாட்டில் எவ்வாறு இந்த அரச படைகளுடைய வாகனங்களும் காவல்துறையினருடைய வாகனங்களும் ஈடுபடுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அதற்கு முதல் நாளிலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பத்து பதினைந்து போலீஸ் நிலையங்களிலிருந்து போலீசாரும் அவர்களுடைய வாகனங்கள் ஒடுங்கி வந்து நிற்கின்றார்கள் என்று சொன்னால் இதில் எவ்வளவு அரச பணம் ஒரு சட்டவிரோத கட்டுமானத்தை பயன்பட பாதுகாப்பதற்காக செலவிடப்படுகின்றது, வீண்விரயமாக்கப்படுகின்றது. இதில் அனுர அரசுக்கும் ஏனைய முந்தி இருந்த அரசுகளுக்கும் இடையில் என்ன வேறுபாடு இருக்கிறது? எந்த வேறுபாடுகளும் கிடையாது. எல்லோரும் காலத்தை இழுத்தடித்து போராடுகின்ற மக்களை சோர்வடைய செய்து, நம்பிக்கை இழக்க செய்து, மக்கள் மத்தியிலே பிளவுகளையும் குழப்பங்களையும் உருவாக்கி தொடர்ந்தும் இந்த ஆக்கிரமிப்பு செயல்பாடுகளை முன்கொண்டு செல்வதிலே தான் அவர்கள் குறியாக இருக்கிறார்களே தவிர, விரைவாக இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து tamil சிங்கள மக்களுக்கு இடையிலே ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்பி இந்த இடைவெளியை குறைத்து ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம் அவர்களுக்கு கிடையாது. தமிழர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஆட்சியாளர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் ஒரு பொழுதும் எங்களுடைய உரிமைகளை, இருப்பை நாங்கள் விட்டுக் கொடுக்க போவதில்லை. நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம்.